virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே ராமசாமியாபுரம் பகுதியில் ஊரடங்கு தளர்வுக்கு பின் திறக்கப்பட்ட மதுக்கடையை திறக்க எதிர்ப்பு. ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்ற மதுப்பிரியர்கள். நாடு முழுவதும் கொரோனா இரண்டாவது அலையின் தாக்கம் இருந்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டன. குறிப்பாக நாற்பது நாட்களுக்கு மேலாக பொது முடக்கம் நடைமுறையில் இருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் நோய்களின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வருகிறது. குறிப்பாக இருபத்தி ஏழு மாவட்டங்களில் இவற்றின் தாக்கம் குறைந்து வரும் நிலையில் நாற்பது நாட்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த டாஸ்மாக் கடைகள் இன்று முதல் திறக்க அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள கூமாப்பட்டி ராமசாமியாபுரம் பகுதியில் மதுக்கடையை திறக்க அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் காவல்துறையினர் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு மதுக்கடையை திறக்க முயற்சித்த பொழுது பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் மதுக்கடையை திறக்காமல் பணியாளர்கள் திரும்பிச் சென்றனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு மதுபாட்டிலை வாங்கலாம் என்று வந்த மதுப்பிரியர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
கேட்டியா? உனக்கு கேட்டியா? கேட்டியா? கும்மா சொல்லுங்க.